தவழும் நிலவாய் மணிநலனும் அழகை படித்த மணிமகுடும் உயிர்கள் பாடும் கலை கூடும்.
கொண்டது எனது அரசாங்கம், குயில்கள் பாடும் கலைக்கூடம். கொண்டது எனது அரசாங்கம். உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே கடலில் தவழும் மலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே
கடலில் தவழும் மலைகளிலே
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும்
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்,
எல்லாம் எனக்குள் இருந்தாலும்
என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம்.
அன்னை வரமே என் கோவில், அவளை என்றும் என் தெய்வம். ஆ ஆ லலலா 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 லலலா.
வணக்கம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற கொள்கையோடு இதே நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து உதயன் என்ற பயணத்து சீரும் சிறப்புமோடு எவ்வித குறை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் தாயும் தந்தையும் இறந்து விட்டார்கள். அதன் பிறகு எனக்கு ஒரு தங்கை இருக்கிறாள், உதயா. என் தங்கச்சியை பார்க்க வேண்டும், ஆடி பாடி கொண்டு போக வேண்டும். டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னார் இந்த அகிலமே வாழ்த்துரை. கொடியேந்தி நாம் நடந்தால் கடல் அலை என கூட்டம், கடல் அலை என டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னார்.
இந்த அவனியே வாழ்த்து சொல்லும். நில கொடியேந்தி நாம் நடந்தால் கடல் அலை என கூட்டம் வரும், கடல் அலை என கூட்டம் வரும்.
டாக்டர்
அம்பேத்கர் என்று சொன்னால்
சட்டம் என்னும் மாநாட்டில் பல திட்டங்களை வகுத்து வைத்தார்.
வட்டமேஜை மாநாட்டில் சட்டங்களை வகுத்தவரே,
சட்டம் என்னும் மாநாட்டில்
சட்டங்களை வகுத்தவரே,
பல திட்டங்களை வகுத்து வைத்து
அணைய தீபமாக சென்றவரே, நல்ல திட்டங்களை எழுதிவிட்டு அணைய தீபமாக சென்றவரே அம்பேத்கர் என்று சொன்னார்.
டாக்டர் அம்பேத்கர்
இந்த அவனியே வாழ்த்து சொல்லும். நில கொடியேந்தி நாம் நடந்தால் கடல் அலை என கூட்டம் வரும், கடல் அலை என கூட்டம் வரும். அம்பேத்கர் என்று சொன்னால்
தீண்டாம ஒழிப்பதற்கு அம்பேத்கர் அழகாத பாடுபட்டார்.
தீண்டாமை ஒழிப்பதற்கு அயராமல் பாடுபட்டார்.
தீண்டாம ஒழிப்பதற்கு அம்பேத்கர் அழகாத பாடுபட்டார். ஜாதி மத பேதங்களை அம்பேத்கர் கிளையில் குறித்து வைத்தார். அவர் ஜாதி மத பேதங்களை டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னார்.
இந்த அவனியே வாழ்த்து சொல்லும் நீல கொடியேந்தி நாம் நடந்தோம். கடல் அலை என கூட்டம் வரும், கடல் அலை என கூட்டம் வரும்.
டாக்டர்
அம்பேத்கர் என்று சொன்னால்
என் தங்கையை பார்க்க வேண்டும். தங்கச்சி உதயா, தங்கா, தங்கச்சி.
நாடத ஆனந்தம் என் சொல்ல, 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 நாடத ஆனந்தம் என் சொல்ல. வெண்ணிற மேகம் வா தொட்டில் ஓடுவதென்ன, மலையில் மோதுவதென்ன, ஓடுவதென்ன, மலையில் மோதுவதென்ன. நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல. தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாட்டம் துள்ளுவதென்ன, நெஞ்சை அள்ளுவதென்ன, துள்ளுவதென்ன, நெஞ்சை அள்ளுவதென்ன. நாடத ஆனந்தம் சொல்ல நாடுதான் ஆனந்தம் சொல்ல, நாடுதான் ஆனந்தம் சொல்ல.
வணக்கம். ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து உதயா என்று சீரும் வாழ்ந்து சென்று என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டுமே. அண்ணா
தங்கா, உன்னை தானமா எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். தங்கா, நம் தாயும் தந்தையும் இறந்த பிறகு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் எடுத்து வளர்த்து ஆளாக்கி விட்டேன். கன்னி பருவம் நீங்கி மங்கை பிறந்துட்டாய். காலகாலத்தில் நல்ல நல்ல மாப்பிள்ளை பார்த்து உனக்கு திருமணத்தை முடித்து வருமா? உன் விருப்பம் என்ன?
எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இப்ப திருமணத்துக்கு வர?
என்ன என்னம்மா
ஏய், முதல்ல ஒரு வேலையை போய் படிச்சுட்டு போய் ஒரு வேலையை போய் தானே முன்ன திருமணம் செய்ய தெரியும்.
என்னம்மா இது? படித்தேன், வேலை கிடைக்கவில்லை, நான் என்ன செய்வது?
இந்த கோயிட்டில் வேலை என்கிட்ட வச்சுக்க கூடாது, சரியா?
தங்கா,
நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் இந்த கோயிட்டில் இந்த கேட்டுலாம் நம்மளாண்ட வச்சுக்கோ, ஒடிச்சு விட்டுரு கையை. தங்கச்சி தானே லூஸ் ஆகி.
பாசம்
ஏய், மேல வந்து கை போடுற பாக்குறது என்ன காரி தூக்கி போறாங்கடா பாவி.
சொல்லுமா சொல்லுமா
தங்கச்சி மேல வந்து போட்டாளி போடுறேன். ஜோடியா போ.
சொல்லு தங்கச்சி.
அண்ணா, எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க. திருமணம் என்ன லேசா? எவ்வளவு எவ்வளவு என்ன ஐம்பது சாவிரம் அறுபது சாவிரம் நகை கேட்கறாங்க, வட்டி கேட்கறாங்க, சாமி எவ்வளவு பணம் வச்சாங்க திருமணம்.
என்னம்மா இது?
நீங்களும் ஒன்னும் இல்லாத சுத்தி கிடக்குறீங்க. உங்களுக்கு நீங்க எப்படி அண்ணா என்ன திருமணம் செய்வீங்க?
தங்கா, படித்திருக்கிறேன், நல்ல வேலை கிடைத்தவுடனே கை நேரம் சம்பாதிப்பேன், உனக்கு அனைத்து செய்வேன்.
ஆ ஆமா, வேலைக்கு போற என்ன ஆச்சு?
வேலை கிடைக்கலம்மா, வேலை கிடைக்கவில்லையே.
ஏன் வேலை கிடைக்கலனாக்கா எதனா எவ்வளோ கம்பெனி அங்கங்க ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே எங்கன்னா போனால் ஒரு வாட்ச்மேன் இந்த படிப்பு படிச்சு எவனோ படிச்சு படிப்புக்கு தகுந்த வேலையை எவனும் இந்த நாளில் செய்யலை.
நான் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கவில்லை.
அந்த நாளில் செஞ்சாங்க. இந்த நாளில் எவனும் அவன் படிச்சு படிப்பு பூரா எந்த வேலைக்கும் எந்த வேலையும் கிடையாது.
தங்கச்சி
எவ்வளோ கம்பெனி ஓப்பன் பண்ணி அங்கங்கன்னா போனால் ஒரு கேட் திறந்து விட போகலாம், ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு போகலாம், ஒரு புல்லு சேர்த்துக்கிற வேலைக்கு போகலாம்.
கேட்டவா நானா?
இவரு படிச்ச படிப்புக்கு அப்படியே ஒரு உத்தியோகத்துக்கு போக ஆசைப்பட்டுக்கிறாரு. இவரு தின்ன சேறு சோறு இல்லை, இவருக்கு பொப்புளிக்கு பன்னீர் கேட்குது இவருக்கு.
தங்கச்சி, கால நேரம் வரும், அப்போது இந்த அண்ணனை பார்த்து நீ புரிஞ்சு கொள்வாய். கண்டிப்பாக வேலை வரும், நல்ல வேலை கிடைக்கும், அதுவே காத்திருப்பேன். தங்கச்சி, கல்யாண சாப்பாடு போடவா தங்க கூடவா, அண்ணனுக்கு வாழ்த்து சொல்லி நீ மாடவா.
கல்யாண சாப்பாடு போடவா தங்க கூடவா,
என் தங்கச்சிக்கு பத்து புள்ளை பழக்கணும், நான் பாவாடை சட்டை தச்சு போடணும், ஒரு தெருவை நம்புதாகணும்.
இல்லையா? அரப்பாங்க ஒரு தெருவா?
என் தங்கச்சிக்கு பத்து புள்ளை பழக்கணும், நான் பாவாடை சட்டை தச்சு போடணும், மாமான்னு சொல்லணும், மடியில் பூந்தாட்ட.
மாமான்னு சொன்னதும் மழை எல்லாம் பேசணும்,
மாமான்னு சொல்லணும், மழை வார்த்தை பேசணும், உன்னை சீராட்ட தாளாட்டணும். கல்யாணம் ஒரு தெருவை நம்மளாகணும். கல்யாண சாப்பாடு
போடவா தங்க கூடவா.
நம்ம அண்ணனுக்கு வாழ்த்து சொல்லி நீங்க பாடவா.
அண்ணா பத்து புள்ள பத்து சொல்றியா?
தங்கச்சி
இது உடம்பா இல்ல மிஷினா?
ஏமா உன்னால் முடியாதா?
என்னது எப்படி என்ன முடியும்?
உன் திறமை இருக்குது, உன்னால் முடியும்.
என்னால திரும்ப இருக்கா? அண்ணா நான் பத்து புள்ள பத்து உன் கையில கொடுத்துட்டா நீ எப்படி அண்ணா சமாளிப்பேன்?
எனக்கு தான் வேலை கிடைக்கும் இல்ல.
ஓ, அந்த சந்தோஷத்துலயே என்ன பத்து புள்ள பத்து சொல்றேன்.
தங்கச்சி பசிக்குதுமா?
ஒரு தெரு ஒரு ஊரே நம்மள்தான் இருக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா.
பசிக்குதா அண்ணா? வீட்டுல அரிசி இல்லை, பருப்பு இல்லை, புளி இல்லை, உப்பு இல்லை, எது எதுவுமே ஒன்னாட ஒண்ணு இல்லை. நீ என்ன நான் செய்யறது? நான் எப்படின்னா செய்யறது?
தங்கச்சி பசிக்குதுமா?
பசிக்குதா? சரி அண்ணா, நீங்க முதல்ல நீங்க ஒரு வேலை போய் தேடிக்குங்க. நீங்க வேலைக்கு போயிட்டு வரதுக்குள்ள நான் குளக்கரைக்கு போயிட்டு தண்ணி எடுத்து வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு அக்கத்து வீட்டுல பக்கத்து வீட்டுல கடன் வாங்கியாவது உனக்கு சாப் சாப்பாடு செஞ்சு வைக்கிறேன் நானு. சரியா? புறப்படு, போய் வேலை தேடிக்கணும் வா.
தங்கச்சி
வேலைக்கு போயிட்டு வேலையோட வரணும். வேலை இல்லாத நீ சும்மா எவனா சுத்தி வந்துட்டு நீ வந்தேன்னு வச்சுக்க, ஒரு ரெண்டு காலை வெட்டி உன்னை வீல் சேர்ல உட்காந்து நானே தள்ளி உனக்கு நான் சாப்பாடு போடுவேன்.
வேண்டாம் வேண்டாம் தங்கச்சி, அதை பார்த்தாயா பக்கத்து கிராமம், அங்கே சென்று ஏதாவது ஒரு நல்ல வேலை பார்க்கிற.
ஆமா சீக்கிரம் அண்ணா.
தங்கச்சி காலம் கெட்டு போயிருக்குது, குளக்கரைக்கு சென்றுமா தண்ணி கொண்டு வந்துமா வரணும், வேற எங்கும் போகக்கூடாது.
அண்ணா என்ன நம்புங்க, உங்களுக்கு வராது வம்பு.
ஏனென்றால் எனக்கு உயிரே நீதான். நம் தாயும் தந்தையும் இறந்த பிறகு உன்னை தான் நெருப்பு மாதிரி
செய்ய பாரு, இந்த சாலவாக்கத்துல கீழே குடிஞ்ச தலைனாக்கா செய்யால தான் போய் விழுந்து பார்ப்பேன் நான்.
என் தங்கையாச்சு
அந்த மாதிரி ரொம்ப அடக்கமான நானு.
உன்னை நம்பித்தான் இருக்கு. வரட்டுமா?
ஆ சரிங்கண்ணா, பாய். சரி, என்னோட அண்ணனும் வேலை தேடி கொண்டு போயிருக்கிறார். என்னோட அண்ணன் வேலைக்கு போயிட்டு வரதுக்குள்ளே இந்நாட்டு இளவரசர் சங்கர் என்னுடைய காதலை பார்த்து சந்தித்து பேசிட்டு வந்துடுறேன். பாய்.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பூமிக்கு வந்த நிலவேவா.
மலர் கொல்ல வந்த தலைவாவா, மனம் பேச வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு
கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா. செக்க சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் பவளம். வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா.
பாருடி மலர் எவ்வளவு அழகா இருக்கு. நடு நேரத்துல வந்தாலும் பா பரவாயில்ல, எவ்வளவு அழகா இருக்குல்ல.
ஆமா ஆமா, இப்படி ஆடி பாடி கொண்டு தெரியாது.
ஆமா ஆமா
அனுதினமும் அம்மா சுத்தி விட்ட அல்லவா?
ஆமா, சீக்கிரம் வாடி.
ஏண்டா யானைப்படை?
ஆ, ஆமா, யானைப்படை. அவர் குதிரைப்படை.
ஆ, குதிரை படை.
ஆமா ஆமா,
நாம அனுதினமும் எங்க செல்வது வழக்கம்?
சவுதபுதான் பக்கத்தில் மலர்வனம்.
எதுக்குடா ஆடி பாடிக்கொண்டே போகலாமா?
ஆ, ஆ. தாராளமா போகப்பா.
கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க. சூரியரை பார்த்ததில்லை, சந்திரனோ சாட்சி இல்லை. சூரியரை பார்த்ததில்லை, சந்திரனோ சாட்சி இல்லை. பாதகத்தி பெத்த புள்ள, பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ள, அவரை கண்டா வார சொல்லுங்க, கண்ணனை கையோடு கொட்டி வாருங்க. அவரை கண்டா வார சொல்லுங்க, கண்ணனை கையோடு கொட்டி வாருங்க. அம்மா அடியார் மாரோ மரத்து மேல உச்சங்காலே. அம்மா அடியார மாரோ மரத்து மேல உச்சங்காலே. ஒத்தகிரி நின்னா கூட கத்தும் பாரு அவன் பேரு. அவனை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க.